அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் இருபத்தொம்போதாம் தேதி உணவு உயிரின் அடிப்படை. நம்மள பல பேர் உணவு வீணாக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி International Day of Awareness of Food Loss and Waste Reduction. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் ஐநா சபையால் இந்த தினம் அறிவிக்கப்பட்டது. இதோட நோக்கம் என்னென்னா, உணவு வீணாகிறதை குறைச்சிட்டு உலகத்தில் பசியின்மையை நிலைநிறுத்தணும் அப்படின்றக்காக அறிவிக்கப்பட்டது இந்த நாள். ஒரு வருஷத்துக்கு ஒன்று புள்ளி மூணு பில்லியன் டன் உணவு வந்து குப்பைக்கு போகுது. அதாவது நம்ம தயாரிக்கிற உணவில் மூணில் ஒரு பங்கு வந்து வீணாக போயிட்டு இருக்குது. அதே சமயத்தில் எழுநூற்றி முப்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் வந்து பசியால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. உணவு வீணாகிறதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் வந்து இழந்துட்டுருக்கோம் நம்ம. க்ரீன் ஹவுஸ் கேஸும் எட்டு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இதனால் இந்தியாவில் மட்டும் வருஷத்துக்கு அறுபத்தேழு பில்லியன் டன் உணவு வீணாகிட்டு இருக்கு. நாம் தட்டில் வீணாக்கக்கூடிய உணவு மற்றவர்களுடைய பசியை தீர்க்கும். அதனால் நாம் தேவையான அளவுக்கு உணவு வாங்குவோம், அதை வீணாகிறத தவிர்ப்போம். அன்பை பகிர்ந்தால் பசி ஒழியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.